ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 38ஓட லைவ் தாங்க பார்க்க போகிறோம். லைவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம தர்பூசணி பழத்துக்கும் கானா வினோத்துக்கும் சண்டையே ஆயிடுதுங்க. கொஞ்சம் கை கலப்பு மாதிரி தான் ஆயிடுது. ஒரு பக்கம் திவாகருமே வந்துட்டு ரொம்ப ஓவராக பண்ணுறாரு. கிச்சன்லேருந்து பேன் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அப்படியே ஆதிரைக்கிட்ட வாங்கி அப்படியே இது பண்ணி அப்படியே பாத்திரத்தோடு அதில் இருக்க கொஞ்சம் குழம்பு கூட விடாமல் நக்கி நக்கி சாப்பிட்டப்ப தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாரு. அவரை எல்லாத்தையும் பேச விட்டுட்டு அப்புறம் போய் குளிக்கிறேன்னு திவாகர் உள்ள பாத்ரூம்குள்ளே போயிடுறாரு. சூப்பர் டீலக்ஸ் பாத்ரூம்குள்ளே போன பிறகு அங்கேருந்து போயிட்டு தோசை தோசை எனக்கு தோசை வேணும், கனியாக்கா எனக்கு ஒரு தோசை வேணும், தோசைக்காக நான் மீசையே எடுத்துறேன்ற மாதிரி சீன் போட்டான் இந்த ஆள். இந்த ஆளெல்லாம் பேசுகிறான்னு சொல்லிட்டு இவரு ஒரு பக்கமும் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துட்டு சாப்பாடுக்காக இந்த மாதிரி ஒரு மாதிரி பேசிக்கிட்டாங்க. அப்புறம் அரோராவை கூப்பிட்டு தோசை தோசைன்னு கிண்டல் பண்ணுன்னு சொல்லிட்டு பாத்ரூம்க்கு வெளியே இருந்து கிண்டல் பண்ண சொன்னாங்க. என்ன ஏதுனே தெரியாமல் அரோரா ஒரு பக்கம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுங்க சண்டை ஓயாதுடான்ற மாதிரி இருக்க இன்னொரு பக்கம் கிச்சனில் இன்னொரு சண்டை வெடிக்குது, எஃப்ஜே கனி அண்ட் பாருக்குள்ளே. ஆனால் பாரு இன்னைக்கு கொஞ்சம் சாஃப்டாகவே டீல் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். எஃப்ஜேவும் கனியும் லாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கான குழம்பு ஊற்றிட்டு மிச்சோண்டு கொஞ்சோண்டு குழம்பு இருந்திருக்கு. அந்த குழம்பு எடுத்து வச்சிருக்கலாம், இல்லை கனிக்கோ இல்லை எஃப்ஜேக்கோ கொடுத்துருக்கலாம். எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி தான் இவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மீதமான கொஞ்சோண்டு அந்த கொஞ்சத்தை வந்துட்டு எடுத்து சிங்கில் வச்சுட்டு இருக்காங்க நம்ம பாரு. இதனால் எஃப்ஜே காண்டாகி அவர் சாப்பிட்டுட்டு இருந்த சாப்பாடே எடுத்து இதுல போட்டுட்டு நீ எப்படி இப்படி பண்ணலான்னு சண்டைக்கு போகிறாரு. சபரி எவ்வளோ சமாதானப்படுத்தின்னு கேட்காம அப்புறம் பாரு வந்து எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் அங்கே வச்சு தான் நினச்சேன், கவனிக்கல, சாரி, இனிமேல் வந்துட்டு எல்லாருக்கும் ஈக்குவலாக வர மாதிரி பண்ணுறேன், இந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லி இது பண்ணிடுறாங்க. அப்புறம் எஃப்ஜே வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு கூட நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், இவங்க அசால்ட்டாக கொண்டு வந்து கீழே வைக்கிறாங்க, இதெல்லாம் தப்புன்ற மாதிரி அவரு ஒரு பக்கம் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாரு. என்னடா இது, இதுக்கெல்லாம் கூடவாடா சண்டை போடுவீங்க? பாவம் பாரு இன்னைக்கு கொஞ்சம் சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணாங்க. கண் வலியா என்னன்னு தெரியல, கொஞ்சம் சாஃப்ட் டீலிங்காக தான் தெரிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.